வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் எங்கே ஃபோனை பார்த்தாலே ஒரு மேடம் சிரிப்பு வந்துடும். இன்றைக்கி எங்கே போயிட்டு வந்தேன்னு பார்த்தீங்கன்னா, எஸ்ஐஆர் ஃபார்ம் இருக்குது பார்த்தீங்களா, அது எழுதி கொடுக்க தாங்க போயிருந்தேன். சரியான கூட்டங்க. கூட்டம் நான் கூட்டம் இன்றைக்கி தான் கடைசி நாள்னு சொல்லியிருக்காங்களா, கூட்டம் நல்லா கூட்டம். இதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் ஒரு மைனஸ் பாயிண்ட் ரெண்டுமே இருக்குது. என்னங்கிறத சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. ஒன்று, ரொம்ப நேரம் ஆகுதுங்க. ஏன்னா ஒரு ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு பூத்துன்னு வச்சுருக்காங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பண்டல் நிறைய பேப்பராக இருக்குது. அதில் நம்ம முகரக்கட்டை எங்கே இருக்குன்னு நம்ம தேடி கண்டுபிடிக்கணும். ஓட்டர் ஐடியில் அந்த காலத்தில் உள்ள மூஞ்செல்லாம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். ஒரு மாதிரி கருங்கருன்னு இருக்கும், கண்டுபிடிக்க முடியாது, ரொம்ப கஷ்டம். இப்போ உள்ள புது புது ஓட்டர் ஐடிகள்லாம் கொஞ்சம் பரவாயில்லை
ஓட்டம்னா தெரிஞ்சுதான்.
அப்படின்ட்டு எப்படியோ என் என் மூஞ்சி எங்கள் வீட்டுக்காரர் மூஞ்சியும் தேடி கண்டுபிடிச்சி எடுத்துட்டேங்க. எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் தெருவில் அங்கே தெருவில் உள்ளவங்க ரெண்டு பேர் போட்டோ இருந்துச்சு. பாவம் நம்ம தான் கஷ்டப்பட்டு அலைஞ்சோம் அப்படின்ட்டு அவங்க போ அவங்களுடைய பாம்பு வந்துச்சு இல்லையா, கையில் எடுத்து வச்சுக்கிட்டு நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி உங்கள் பாம்பு இங்கே இருக்குதுக்கா என்கிட்ட இருக்குன்னு சொல்லவும், இடையே கத்தாதீங்கடா, லீவ் விட்டால் தொல்லை தாங்க முடியலங்க. ஆமாம், இந்த வருத நாய் பிடிக்கிற வண்டி வருது, ரெண்டு பேரும் ஏற்றி விட போகிறேன் அப்படின்ட்டு என்னாச்சுன்னா அவங்க அவங்க ஃபார்மையே அவங்க கையில் கொடுத்துட்டேன்.
உனக்கு நான் போயிட்டு வரேன்.
பார்த்தா ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஓட்டு எங்கே போட்டீங்கன்னு கேட்டாங்க.
உனக்கு ட்ரெயின் வேணுமா வேணாமா? வேணும்னா அண்ணன் கூப்பிடு. நீ வரணுமா?
ரெண்டாயிரத்தி ரெண்டில் எனக்கு ஓட்டே கிடையாது, வயசு ஒம்பது வயசு தான் இருந்திருக்கும்.
நான் என் இருக்கா? ஆனால் மோட்டர், ஆனால் இந்த ஆனால் ட்ரெயின் போகும்போது ஆகணும்.
அப்போ நான் எங்கே போய் போடுறது அப்படின்னு சொல்லவும் ஆமாம் அப்படின்ட்டு. அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் கேட்டாங்க, உங்கள் வீட்டுக்காரர் எங்கே எங்கே ஓட்டு போட்டாருன்னு.
ட்ரெயின் போகும்போது
எங்கள் வீட்டுக்காரர் வந்து எந்த இடத்துல போட்டாரோ அதை சொன்னேன். சொல்லவும் சரின்ட்டு ஃபில் பண்ணிட்டாங்க. பண்ணிவிட்டு எனக்கு மட்டும் உங்களுக்கு வந்து ஒரு போயிட்டு வாடா சாமி, உங்களுக்கு வந்து யாராவது சிபாரிசு பண்ணுற மாதிரி ஒருத்தருடைய போட்டோ அவங்கள வச்சு நான் நான் இங்கே தான் இருக்கேன் இங்கே தான் இருக்கேன்ற மாதிரி ஒரு இது வேணும்னாங்க.
போயிட்டு வந்துடுறேன். நான் போயிட்டு வரேன்.
அப்போ நான் வந்து சரி நம்ம எங்கள் வீட்டுக்காரோடைய எங்கள் வீட்டுக்காருக்கு யாரும் போடலை, அவங்க அம்மா அப்பா இறந்துட்டாங்கல்ல, அதனால் அவங்களுக்கு ஒன்றும் அவருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு மட்டும் வந்து யாராவது வேணும் அப்படிங்கன்னா, ஏன்னா கல்யாணம் ஆகி வந்திருக்கோம் இல்லையா, வேறு ஊரில் இருந்திருப்போம்ல, இங்கே வந்து நான் ரெண்டு மூணு ஓட்டு போட்டேன். இருந்தாலும் நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்த அந்த இடத்துல இருந்த ஓட்டு நம்ம ஓட்டு கேன்சல் ஆகணும் இல்லையா. எனக்கு ரெண்டு ஓட்டர் ஐடிங்க நெசமாவே, நீங்கள் நம்பினாலும் சரி நம்பலைனாலும் சரி ரெண்டு ஓட்டர் ஐடி. ஊரில் கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு ஓட்டர் ஐடி, இங்கே வந்து ஒரு ஓட்டர் ஐடி, கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு ஓட்டர் ஐடி. ஏன்னா அட்ரஸ் மட்டும் மாற்றிருக்கலாம், அப்போ உள்ள அந்த ஐடி தொலைஞ்சு போச்சு. இப்போ எனக்கு எங்கள் ஊர்லேயும் மழை தூருதாடா, மழை பெய்யும் போது போகக்கூடாதுப்பா, நீ தான் அவனை ஆரம்பிச்சு விட்டதர்னு. இங்கே பாருங்க பாருங்க சுந்தரி மிஸ், உங்கள் மிஸ் இன்னைக்கு பார்த்து திங்கக்கிழமை நீ ஸ்கூலுக்கு போகும்போது போ அப்போ போ, கட் பண்ண மாட்டேன் நான் வந்து டெய்லி.
கெஞ்சி கேக்குறேம்மா, காலில் விழுறமா. இது கட் பண்ணுமா? கட் பண்ணுமா? கட் பண்ணு.
அப்போ
கட் பண்ணுமா?
நீ கொஞ்ச நேரத்தில் மறுபடியும் ஏறுவியா?
கட் பண்ணு.
ரோசமான சூடு சொரணை எதுவும் கிடையாது.
கட் பண்ணு.
யாரு பத்தாரு? ஏண்டிம்மா என்னடி? அவங்க அப்பா காட்டக்கூடாது காட்டக்கூடாதுங்கிறாரு வீடியோல. பாப்பா உடம்பு சரியில்லாம போயிரும் காட்டாத அப்படிங்காரு. இருந்தாலும் பக்கத்துலேயே இருக்கும்போது சிரிக்கும்போது காட்டணும்னு தோணுதா இல்லையா? என்னடி தங்கம், சாப்பாடு ஊட்டணும், சோறு சமைக்கணும்.
என்னங்க?
அப் ஏய் வாயில வைக்கக்கூடாது அப்படின்ட்டு எதிரோட முடிச்சேன்னு தெரியலையே. எனக்கு ரெண்டு பாம்பு கல்யாணம் முடிஞ்சு வந்தவங்க இந்த இடத்துல ஒன்று அந்த இடத்துல ஒன்றுங்கிறதுனால இன்னும் எனக்கு ஓட்டுற ஓட்டு போடுறதுக்கு எங்கள் ஊரில் சிலிப்பு வருது. அது வேற கதை, அது அப்புறமா சொல்கிறேன். அது இப்போ வந்து நான் அங்கே போகலைன்னா அது ஆட்டோமேட்டிக்காக கேன்சல் ஆயிரும் இல்லையா? இந்த எஸ்ஐஆருங்கிறது ஒரு விதத்தில் நல்லா இருக்குது, ஒரு விதத்தில் கொஞ்சம் தொல்லையாக இருக்குது. ஏன்னா ரொம்ப நேரம் பாப்பா மூணு பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டம். எங்கள் வீட்டுக்காரர் எங்களை இறக்கி விட்டுட்டு வெளியில் எங்கேயோ போயிட்டார், வேறு வேலை இருக்குது அப்படின்ட்டு. அதனால் எனக்கு அது மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. எனக்கு பாட்டின்ட்டு எங்கள் தெருவில் உள்ள ஒரு பாட்டியை போட்டு விட்டாச்சு. தெருவில் உள்ளவங்க தானே, அதனால் கூப்பிட்ட உடனே டக்குன்னு வந்துடுவாங்களே. அதனால் இங்கே இல்லை, நான் வாடகை வாடகை வீட்டில் இருக்கேன்ல, இங்கே கிடையாது. எங்கள் இடத்துல நம்ம அந்த அட்ரஸ் இருக்கு இல்லையா, அது மூலியமாக அங்கே அந்த தெருவில் உள்ளவங்க. யார் பார்த்தாரு யாருடி அப்படின்ட்டு என்னமோ அக்னாலஜ்மெண்ட் மாதிரி நம்ம இப்போ ஏதாவது கா க கடுதாசி லெட்ரு கிட்ரு வந்தால் நமக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் கார்டு அனுப்புனோம்னா தருவாங்கல்ல, அது மாதிரி ரெண்டு ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. ஓட்டர் ஐடியில் என் மூஞ்சி எனக்கு பட்டுன்னு நம்ம ஓட்டர் ஐடியில் எப்படி இருக்கோ அதே மாதிரி நான் கண்டுபிடிச்சிட்டேன். இங்க பாருங்க, தெரியுதா? இது நான், இது எங்கள் வீட்டுக்காருக்கு. எங்கள் வீட்டுக்காரர் மூஞ்சி நல்லா தெரியுது, என் மூஞ்சி தான் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிறது அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்தாச்சுங்க. இதை கையில் வச்சுக்கறணுமா, பில் பண்ணி நீங்களே வச்சுக்கோங்கன்னாங்க. அது மாதிரி பில் பண்ணி கொடுத்த ஃபார்மை ஃபோட்டோ எடுத்துக்கங்கன்னு சொன்னாங்க. நான் ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிட்டேன். மூணு பிள்ளைகளையும் வச்சுக்கிட்டு அந்த செத்தோடத்தில் நான் பட்ட பாடு இருக்கே. ரெண்டு பேரும் போனை கொடுங்கிறாங்க. நான் ஆதார் கார்டு எடுத்துகிட்டு போகல. மக்களே, முக்கியமான விஷயம், தயவு செஞ்சு நீங்கள் போகையில் இன்னும் இன்னும் எஸ்ஐஆர் ஃபார்ம் ஃபில் பண்ணாதவங்க போகையில் ஆதார் கார்டு எடுத்துகிட்டு போங்க. ஆதார் கார்டு நம்பர் கேட்குறாங்க. நான் வந்து ஏற்கனவே ஃபோட்டோ வந்து டாக்குமெண்ட்டில் சேவ் பண்ணி வச்சுருந்தேன் கூகுள் ஃபோட்டோஸில். அதனால என்னோடது இருந்துச்சு, எங்கள் வீட்டுக்காரோடது இல்லை. அப்புறம் ஃபோன் பண்ணி அவர் நம்பரு, ஆதார் நம்பர் மட்டும் அவர் அவர் ஃபோனில் கான்டாக்டில் சேவ் பண்ணி வச்சுருக்காரு எங்கள் வீட்டுக்காரர்.
அதனால் ரெண்டுமே கிடச்சிருச்சு. பில் பண்ணி இன்னைக்கோட முடியுது, முகாம் இன்னைக்கோட முடியுதுன்னாங்க. சரின்ட்டு பில் பண்ணி கொடுத்துட்டு வந்தாச்சு. நீங்களும் இன்னும் பின் பில் பண்ணலை அப்படின்னா போய் பில் பண்ணி கொடுத்துட்டு வாங்க. அப்புறம் எங்கள் மாமனார் மாமனார்லாம் இறந்துட்டாங்க, மாமனார் மாமியார்லாம். அவங்களுக்கு என்னங்க செய்யணும் அப்படின்னா, நீங்கள் எதுவும் செய்ய வேணாம், அது ஆட்டோமேட்டிக்காக அவங்களோட இதெல்லாம் கொடுக்கல, டீட்டெயில்ஸ்லாம் கொடுக்கலன்னா அது ஆட்டோமேட்டிக்காக கேன்சல் ஆயிரும் அப்படின்ட்டாங்க. அதனால் ஆட்டோமேட்டிக்காக அது கேன்சல் ஆயிரும். இருந்தும் அவங்களுடைய ஆதார், ஓட்டர் ஐடி நம்பர் எல்லாம் கொடுத்து சைன் வேறு யாராவது போட்டாங்கன்னா அதுவும் கரண்ட்டில் இருக்குன்ற மாதிரி தான் அர்த்தமாக இருக்கும். நம்மளாக அவங்க இறந்துட்டாங்கன்னு சொன்னாதான் அது வந்து கேன்சல் ஆகும். நம்ம சொல்லாத பட்சத்தில் ஃபார்ம் நம்மக்கிட்ட கொடுப்பாங்க, பில் பண்ணி நம்மகிட்ட கொடுத்துட்டு வரப்போம். ஆனால் இறந்தவங்களுடைய இது பில் பண்ணி கொடுக்கலைன்னா அது ஆட்டோமேட்டிக்காக கேன்சல் ஆயிரும். எங்கள் அம்மா இறந்துருச்சு, எங்கள் மாமியார் எங்கள் மாமனார் மூணு பேருமே இல்லை, இப்போ ஆட்டோமேட்டிக்காக அவங்களோடது பில் பண்ணி கொடுக்கலைன்னா கேன்சல் ஆயிரும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இது ஒரு விதத்தில் நல்லது தான், ஒரு விதத்தில் கொஞ்சம் சிரமமாக இருக்குது. தனியாக போனால் கொஞ்சம் சிரமமாக இருக்குது, இந்த கூட்டமாக இருக்குது. படித்தவங்க நல்லா விவரம் தெரிஞ்சவங்க அவங்களே ஃபில் பண்ணி கொடுத்துட்றாங்க. நான் ஆதார் நம்பரை மட்டும்தாங்க அந்த ஃபார்மில் எழுதுனேன். அந்த அக்கா எழுதாதீங்க, யாரை கேட்டு எழுதுனீங்க, எழுதக்கூடாது அப்படிலாம், நானாக எழுதி தரேன், நீங்கள் ஏதாவது தப்பாக எழுதிட்டீங்கன்னா ரிட்டன் ஆயிரும் அப்படின்ட்டாங்க. சரி இதுவும் நல்லது தான், இது எதுக்குடா கொடுமைன்ட்டு அவங்ககிட்டயே கொடுத்துட்டேன். ஃபில் பண்ணி கையெழுத்து எழுத்து எல்லாமே வாங்கிட்டு அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்தாச்சு. சனிக்கிழமை பிழப்பு இன்னைக்கு இப்படியே போயிருச்சு. வீடியோ இப்போ தான் எடுக்கிறேன். மணி என்ன ஆகுது? பன்னெண்டரை மணி ஆக போகுது. ஆ பன்னெண்டரை கரெக்டாக மணி பன்னெண்டு முப்பத்தி ரெண்டு ஆகுது. ஏன் பிழப்பு இன்னைக்கு இப்படி போயிருச்சு. என்ன செய்ய, இன்னும் சோறாக்கணும், இந்த மேடத்துக்கு சோறு ஊட்டணும். சிச்சு சிச்சு சிச்சு, ஆமாம், அவங்களுக்கு சாப்பாடு ஊட்டணும். இன்னும் ரெண்டு டிக்கெட் இருக்குது, அதுகளுக்கு சோறு போடணும். வீடு கிடக்கிற கடையை பாருங்க. சனிங்க இருந்தால் எங்கள் வீடு இப்படித்தாங்க இருக்கும். சாமான்லாம் ஒதுங்க வைக்கணும். வேலை சரியாக இருக்குது. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஹை பாயிண்ட் கொடுங்க. நாளைக்கு நல்ல வீடியோவில் சந்திப்போம். டாட்டா பாய்.